மக்களே, இந்த வீடியோவில் நம்ம தங்கப்புள்ள ஜாக்கெட் இருக்காங்கல்ல, அவங்க வந்து சௌந்தர்யாவுக்கு வந்து பிஆர் இருக்குது. சௌந்தர்யாவோட ஃப்ரெண்டு வந்து என்கிட்ட கேட்டாங்க, பிஆர் டீம் வந்து உங்களுக்கு வேணுமா அப்படின்னு சொல்லி. நான் வந்து வேணான்னு சொல்லிட்டேன். அப்போ சௌந்தர்யாவுக்கு வந்து பிஆர் இருக்குன்னு சொல்லி எனக்கு கன்ஃபார்மாக தெரியும் அப்படிங்கிற மாதிரி அது வந்து சீனை போட்டு பேசி உள்ள அதுக்கு வந்து பதிலடி கொடுக்குற மாதிரி இமாத்தண்ணன் தெரியும் இல்லையா, யூனிவர்சல் ஸ்க்ரீனில் வந்து ரிவ்யூ பண்ணுறாரு. பிக் பாஸ்களை வந்து பல வருஷமாக பேசுகிற ஒரு ஒரே நபர் வந்து அவர் தான். அவர் தான் கிரெடிபிலிட்டியான ஒரிஜினலான ஒரு நபர்னு வச்சுக்கோங்களேன். மற்றவங்களாம் காசுக்காக மாரடிக்கக்கூடிய நபர்கள், நம்மளுக்கு தெரியும். இந்த ரவீந்தர்லாம் காசுக்காக மாரடிக்கக்கூடிய நபர். அதே மாதிரி சனமெல்லாம் காசுக்காக மாரடிக்கக்கூடியவங்க. காசு கொடுத்தா அந்த நாக்கு வந்து எப்படி வேணால் பேசுவோம். ஆனால் வந்து இமாத்தன் அப்படி கிடையாது. சௌந்தர்யாவுக்கு வந்து உண்மையாலுமே வந்து சப்புனா தப்பும்பார், அது மாதிரி ரைட்டு, அவங்க நல்லது பண்ணால் நல்லதும்பார். இந்த இவர் மாதிரி ஃபேட்மேன் மாதிரியே வந்து முத்துக்குமரன் பண்ணால் சரி, சௌந்தர்யா வந்து இருக்கதே வேஸ்ட்டு, சௌந்தர்யாலாம் ஒரு பிளேயரே இல்லை, அவங்க வந்து இந்த டிவி சப்போர்ட்டில் தான் இருக்காங்க, அந்த மாதிரி பேசாமல் நடுநிலையாக சௌந்தர்யா தப்புனா தப்பு, சரினா சரி அப்படின்னு பேசக்கூடிய ஒரு நபர். அவர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தங்கப்பிள்ளையோட மோத்திரையை வந்து கிழிச்சு விட்டு தங்கப்பிள்ளைக்கு யார் பிஆராக வேலை செய்கிறா அப்படிங்கிற உண்மையை போட்டு உடச்சி விட்டார். அது மட்டும் இல்லாமல் நம்ம தங்கப்பிள்ளையோட லவர் இருக்கார்ல ஒருத்தர், அவர் யாருன்னு தெரியுமா? லவர் லவர் யுவராஜ். அவர் வந்து தங்கப்பிள்ளைக்கு விழுந்து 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 ட்வீட் போட்டு அதை வந்து ட்விட்டரில் ஒரு ஒரு ஐடி இருக்குது ஆலன்ட்டு, அவரெல்லாம் டேக் பண்ணி டேக் பண்ணி வந்து போட்டிருக்காரு. அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து எக்ஸ்போஸ் ஆகிருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம இமாத்தனை போட்டிருக்க ட்விட்டை வந்து உங்களுக்கு நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து புரிஞ்சிடும். இந்த இந்த ட்வீட் தான் பார்த்துங்க. அதாவது hi Jacqueline, this very big P R agency in Chennai with media background Dongli Ramesh, Akash, Kaviraj and ரியாஸ்க்கு நீங்கள் வெளியே வந்த வாட்டி என்னோட ரெக்கார்ட் கன்வெர்ட்ஸ் பண்ணுங்கள், என்னோட ரெக்கார்ட்ஸ் கன்வெர்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது அண்ணன் வந்து போட்டு உடச்சி விட்டார் நம்ம ஃபேக்லின் அவர்களுக்கு. எத்த யார் யார் சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா டாங்லி ரமேஷ், ஆகாஷ், கவிராஜ், அப்புறம் இந்த ரியாஸ் இருக்கார் இல்லையா, போன சீசனில் கூட சில நம்மெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த ரியாஸ் அதாங்க நம்ம ரஜினி சாருடைய பிஆர். எல்லாம் உனக்கு பிஆர் இருக்குது, பிஆர் இல்லை அப்படின்னு சொல்லி நீ சீனா போட்டு பேசியிருக்காத அப்படின்னு சொல்லி இந்த அம்மா யார் யார்கிட்ட பிஆருக்கு வந்து காசு கொடுத்துட்டு வந்திருக்கா அப்படிங்கிற வரையும் வா பணம் மனசு சொல்லி விட்டார். ஆனால் வந்து நடிக்குது. சௌந்தர்யாவோட ஃப்ரெண்டு வந்து என்கிட்ட கேட்டாங்க, உங்களுக்கு வந்து பிஆர்டி வேணுமான்னு. நானே கடனில் இருக்கேன், நான் எப்பறம் அந்த காசு கொடுக்க முடியும் அப்படின்னு சொன்னால் வேணான்ட்டேன். அதனால சௌந்தர்யா கண்டிப்பாக பிஆர் இருக்கும் அப்படின்னு சொல்லி பச்சையாக போய் சொல்லிச்சு. அதோட மோத்திர கிழிச்சு தொங்க விட்டாப்புல நம்ம இமாத்தனை. அதுவும் சென்னையில் வெரி பிக் பிஆர் ஏஜென்சி பெரிய இது மாதிரி பேசும். நன்றி, வணக்கம்.